குடும்பம் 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 குடும்பம். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான கான்செப்டு. இதுக்காக நீங்கள் எத்தனையோ காரியத்துக்காக ஜெபிப்பீங்க இல்லையா? அதில் ஒரு பறை, ஒரு அரு, ஒரு திரி இந்த குடும்பத்துக்காக சொல்லுங்கள். என்ன சொல்லணும்? ஒரு பறை, ஒரு அரு, ஒரு திரி அப்படி சொல்லி முடிச்சிடக்கூடாது. என்ன சொல்லணும்? ஒரு பரலோகத்து மந்திரம், ஒரு விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை சொல்லி, ஒரு அருள் இருந்த மாதிரியை சொல்லி, தந்தைக்கு மகனுக்கு சொல்லி, ஒரு குடும்பங்களுக்காக செபிக்கணும். இன்றைக்கி குடும்பங்கள் மிகுந்த போராட்டத்திற்குள்ளே இருக்கிறது. இந்த சூழலில் தான் நம்ம விண்ணேற்பு, கடவுள் விண்ணகத்திற்கு ஏறி சென்றாருங்கிற அந்த ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம். இந்த குடும்பங்களை குறித்த ஒரு தேடலுக்கும் இந்த விண்ணேற்பு பெருவிழாவுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. Praise the Lord. எங்கள் பங்கு மக்கள்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க. எங்கள் பங்கு சார்ந்த பெட்டவாய்த்தலை, நெய்தலூர் காலனி கிராமத்து மக்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்க ஊரில் ஒரு தடவை பூசை வச்சுட்டே இருந்தேன். அப்போ நான் கேட்டேன், ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், கணவன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே உட்காந்துருந்த ஒரு ஃபேமிலியை சுட்டி காட்டி கேட்டேன். இப்போது உங்கள் வீட்டுக்காரரு உங்களுக்கு எல்லாம் செஞ்சிட்டார், புடவை வாங்கி கொடுத்துட்டாரு, சாப்பாடு போட்டுட்டாரு, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டிட்டார், எல்லாம் கட்டிட்டு ஜாலியாக அப்படி ஓரமாக சுற்றிட்டு வராரு அப்படின்னு கேட்டேன். அப்போ நீங்கள் விட்டுருவீங்களா? நமக்கு எல்லாம் செஞ்சிட்டார் இல்லை, அதனால் அவர் அங்கே போயிட்டு வந்தாலும் பரவாயில்ல, இங்கே போனால் பரவாயில்ல, அங்கிட்ட இங்கிட்ட இப்படி இப்படி அடுத்த வீட்டுக்கெல்லாம் இப்படி எட்டி பார்த்துட்டு வந்தால் விட்டுருவீங்களா? அதை கேட்டேன் பாருங்க. அந்த அக்கா படார்னு சொன்னிச்சு, உங்கள் வீட்டுக்காரர் இப்படி போனால் என்னம்மா செய்வேன்னு கேட்டதுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதுதான் அப்படின்னு வந்திருக்கிறாங்க. அதனால் அவங்க பார்த்தோன்னே எனக்கு பாயாசம் ஞாபகம் வந்துருச்சு. நான் அந்த தம்பிகிட்ட சொன்னேன், ஜாக்கிரதையாக இருப்பா, பாயாசம் கொடுத்தா குடிக்கவே குடிக்காதன்னு. தேவ பிள்ளைகளே, குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ரொம்ப உண்மையிலேயே அது ஒரு கஷ்டமான தளம்தான், இல்லைன்னு நம்ம சொல்லவே இல்லை. அந்த அந்த ஒரு கஷ்டமான தளத்திலிருந்து தான் கடவுள் நம்மளை ஒரு சிறப்பான ஒரு செயல்பாட்டுக்கு நம்ம அழைக்கிறார். துன்ப நேரம், துயரங்கள் நிறைந்த ஒரு பகுதியில் தான் கடவுளுடைய மாட்சி வெளிப்பட முடியும். இன்றைக்கி கடவுள் இயேசு சாமி உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உயிர்த்தெழுங்க விண்ணேற்றம் அடைந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது யோவான் செய்தி 13:15 என்ன சொல்லுதுன்னா, நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன். இப்போ இயேசுசாமி விண்ணேறி போயிட்டாருப்பா, அவர் போயிட்டார் இல்லை, அவர் அதை என்ன எப்படி காட்டியிருக்கிறாரு? நமக்கு முன்மாதிரியாக வச்சிருக்கிறாரு. நமக்கு அதை பல்வேறு நிலைகளில் அதை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு சபை மன்றாட்டு வாசிச்சோம் பார்த்தீங்களா? பூசையில் முதல்ல சபை மன்றாட்டு, எல்லாமல்ல இறைவா உம் திருமகன் கிறிஸ்துவின் விண்ணேற்றம் எங்களுக்கு ஒரு முன் அடையாளமாக இருக்கிறது.
தலையாகிய அவர் பெற்ற மாட்சிக்கே உடலாகிய நாங்களும் அழைக்கப்பட்டுள்ளோம். அவருக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் எங்களுக்கும் நடக்கும். அவர் விண்ணேறி போனது போல நாங்களும் விண்ணகத்துக்கு ஏறி போக போகிறோம் அப்படிங்கிற எதிர்நோக்கை எங்களுக்கு தருகிறது. ஹல்லேலூயா. விண்ணேறி போகணும்னு ஆசை இருக்குதா உங்களுக்கு? விண்ணகத்துக்கு இயேசுநாதர் சாமி மாதிரி அப்படியே மேலே போகணும்னு ஆசை இருக்கா? விண்ணேறி போகணும்னு ஆசையாக இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுங்க ஹல்லேலூயா. இல்லை நரகத்துக்கு இறங்கி போகணும் ஹல்லேலூயா. சத்தம் வருது, ஆளு தான் தெரியல யாருன்னு. சரி, ஆண்டவர் இறங்கி போய் இருக்கிற எல்லா குப்பை குப்பைலாம் இல்லைங்க, இழந்ததெல்லாம் தூக்கிட்டு போயிட்டார். அதனால் அவர் உங்களை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்காக இவ்வளவு வெயிலில் உட்கார்ந்துருக்கிறீங்களே, ஆண்டவர் என்ன செய்வார் உங்களுக்கு? நரகத்தில் 10 நாள் கஷ்டப்படுறத 9 நாளாக ஆக்கிடுவார். Praise the Lord. அங்கே இருக்கிற வெப்பத்தை கொஞ்சம் தணிச்சிடுவார். என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுப்பா, அதனால அந்த வெப்பத்தோட ஹீட்டை கொஞ்சம் குறைச்சி விடுப்பா அப்படி சொல்லி குறைப்பார். குறைப்பாரா? ஆ, குறைப்பார். கொஞ்சம் பேர் குறைப்பாருங்க. ஆனால் நீ நரகத்துக்கே போக மாட்டேன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவருக்காக இவ்வளோ கஷ்டப்படுற பிள்ளை ஆண்டவர் விட்டுடுவாரா? Praise the Lord. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், உன்னை மோட்சத்திலே கொண்டு போய் சேர்க்கிறார். சேர்ப்பாரா இல்லையா? அப்புறம் நரகத்தில் குறைப்பாருன்னு கேட்டால் குறைச்சிடுவார் சாமி, கொஞ்சம் குறைச்சிடுவார். ஏன் நரகத்துக்கு போகிற? ஆண்டவர் உன்னை விண்ணேற்றத்துக்கு எடுத்துக்கொண்டு போக போகிறார். ஹல்லேலூயா. Praise the Lord. ஆமாம், ஆண்டவருக்காக நீங்கள் ஒரு பிட்டு அப்படி எடுத்து கொடுத்தாலும் அதை திருப்பி அவர் என்ன செய்வார்? பல மடங்கு ஆசீர்வாதமாக போடாமல் போக மாட்டார். அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் தைரியமாக நல்லது செய்யுங்க, தைரியமாக உயிரை கொடுங்க. யாராவது வெட்ட வந்தா வெட்டுறா, இயேசுக்காக வெட்டுறா அப்படி சொல்லுங்க, ஒன்றும் குறைஞ்சி போக போகிறதில்ல. Praise the Lord. இப்போ தெரியாது, வெட்ட வரப்பத்தான் தெரியும். வெட்டுறான்னு சொல்கிறோமா, ஐயான்னு காலில் உழுவுறோமான்னு. ஆண்டவர் அந்த நேரம் நமக்கு அருள்வார். Praise the Lord. ஆண்டவர் கொடுப்பார். அந்த நேரம் உங்களுக்கு பலன் எப்படி வரும் தெரியாது. இப்போ நமக்கு பயமாக இருக்கலாம், ஆனால் அந்த நேரம் நம்ம சொல்லுவோம், இயேசு தான் ஆண்டவர், உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிற அந்த அதிகார பலத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா.
தேவ பிள்ளைகளே, இந்த விண்ணேற்றத்திற்கான அடையாளம் பாருங்க, எதிர்நோக்கு. அவர் முன் அடையாளத்தை கொடுத்திருக்கிறாரு, நாமும் அதே இதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற எதிர்நோக்கை நமக்கு தரார். எதிர்நோக்கு. எபேசியர் 1:18-19 பாருங்க. கடவுளுடைய அழைப்பு உங்களுக்கு எத்தகைய எதிர்நோக்கை தந்துள்ளது என்றும், இறை மக்களுக்கு அவர் அளிக்கும் உரிமை பேறு எத்துணை மாட்சிமிக்கது என்றும், அவர் மீது நம்பிக்கை கொள்பவர்களாகிய நம்மிடம் செயலாற்றுகிற அவரது வல்லமை எத்துணை ஒப்புயர்வற்றது மேலானது என்றும் நீங்கள் அறியுமாறு உங்கள் அகக்கண்கள் ஒளியூட்ட பெறுவனவாக கடவுள் இந்த அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். ஹல்லேலூயா. இந்த காரியத்துக்காகத்தான் நம்ம என்ன செய்கிறோம்? அறிவு தெளிவோடு இருக்கணும்னு அழைக்கப்படுகிறோம். கடவுள் நேற்றே நான் சொன்னேன், அறிவு தெளிவோடு இருங்க, பகலை சார்ந்த பிள்ளைகளாக இருங்க, இருளின் பிள்ளைகளாக இருக்காதீங்க. இதெல்லாம் செஞ்சால் எனக்கு என்ன சாமி நடக்கும்? இதுதான் கிடைக்கும். இயேசுவை போல் நீங்கள் விண்ணகத்துக்குள்ளே ஏறி செல்லக்கூடிய ஒரு அற்புதம். இயேசு விண்ணேறி போனாரா? நிறைய இடத்துல நமக்கு சாட்சி இருக்குது. இன்றைக்கி மார்க்கு நற்செய்தியில் வாசித்தோம், லூக்கா நற்செய்தியில் அதுக்கான 24வது அதிகாரத்தில் அதற்கான அடையாளங்கள் இருக்கிறது. இயேசு பெத்தானியா வரை சீடர்களை அழைத்து கரங்களை உயர்த்தி ஆசி வழங்கி அவர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருந்த போதே அவரிடமிருந்து விண்ணேற்றம் அடைந்தார். உடனே சீடர்களெல்லாம் என்ன செஞ்சாங்க? அடிச்சுக்கிட்டு அழுதாங்களா? ஐயோ இயேசுவே போறீங்களே அப்படின்னு அழுதாங்களா? அவர்கள் அவரை வணங்கிவிட்டு பெருமகிழ்ச்சியோடு எருசலேம் திரும்பி சென்றார்கள். ஹல்லேலூயா. இந்த எருசலேம் அப்படிங்கிற அடையாளம் என்ன தெரியுங்களா? இயேசு சாமி எருசலேமுக்குள்ள எதுக்கு போனார்? கடைசியா கல்வாரி மலையில சாவதற்காக மேலே போனார். கல்வாரி எருசலேமுக்குள்ள போனார். இவங்களும் இந்த எருசலேமுக்குள்ள எதுக்கு போனாங்க? ஆண்டவருக்காக உயிரை கொடுப்பதற்காக போனாங்க. Praise the Lord. பார்த்துட்டாங்க கண்ணுக்கு முன்னாடி இயேசு அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். அதன் பிறகு அவர் விண்ணகத்திற்கு ஏறி சென்றார். ஆண்டவர் சொன்னது தான், நீங்களும் என்னை போல தந்தையினுடைய மாட்சிக்காக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இதான் கிடைக்க போகுது. அதை நிறைய இடத்துல லூக்கா நற்செய்தியில் அதை உணர்த்தி இருக்கிறாரு. அதே போல் 1 தீமோத்தேயு 3:16 பார்த்தீங்கன்னாக்க, நமது சமயத்தினுடைய மறை உண்மை உயர்வானது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கடைசியாக அதில் இயேசு என்ன செய்தார்? வெளிப்படுத்தப்பட்டார், மெய்ப்பிக்கப்பட்டார் அப்படிலாம் சொல்லிட்டு கடைசியாக மாட்சியோடு விண்ணேற்றம் அடைந்தார். பாருங்க, இந்த வார்த்தை வருது. அடுத்தது நம்ம பார்க்குற திருத்துதர் பணி 1:22 சொல்லுது, திருமுழுக்கு கொடுத்து வந்த காலம் முதல் ஆண்டவர் இயேசு நம்மிடமிருந்து விண்ணேற்றமடைந்த நாள் வரை.
அவங்க இன்னொரு சீடரை தேர்ந்தெடுக்கும் போது அவங்க எங்கே கணக்கு வைக்கிறாங்க? அவர் விண்ணேற்றம் அடைந்த நாள் வரை நம்மளோட இருந்த ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும். இப்போ நமக்கு அந்த விண்ணேற்றம் அடைந்தார் என்கிறதுக்கு இது ஒரு சான்று. திருத்தூதர் பணி 1:2 சொல்லுது, விண்ணேற்றமடைந்த நாள் வரை அவர் செய்தவை கற்பித்தவை யாவற்றையும் குறித்து எனது முதலாம் நூலில் எழுதினேன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறார். அப்போது விண்ணேற்றத்தை அவங்க உறுதி செய்கிறாங்க. திருத்தூதர் பணி 3:21, விண்ணேற்றமடைந்த இயேசு யாவும் சீர்படுத்தப்படும் காலம் வரை விண்ணுலகில் இருக்க வேண்டும். அப்போ விண்ணேற்றம் அடைந்த இயேசு. அப்போ இந்த அடையாளங்கள் எல்லாம் நம்மளுக்கு ஒரு உறுதியை தருகிறது. இயேசு சாமி விண்ணேற்றம் அடைந்தார் என்று திருத்தூதர்கள் நம்பினார்கள். Praise the Lord. திருத்தூதர்கள் நம்பினாங்க. இப்போ யாரு நம்பணும்? நாம நம்பணும். அப்போ நம்முடைய செயல்பாடுகளுக்கு என்ன முடிவு அப்படின்னா எதிர்நோக்கு அப்படிங்கிற வார்த்தை இங்கே வந்து நிற்கிது. கண்ணுக்கு முன்னாடி உடனே பலன் கிடைக்காது. நான் சொன்னேன் இல்லைங்களா, கண்ணுக்கு முன்னாடி உடனே எனக்கு இன்னைக்கு ஜெபிச்சா நாளைக்கு நடக்குமா? நடக்காது. ஆனால் விண்ணகத்தினுடைய மாட்சியை பெறுவதற்கு நம்ம காத்திருக்கிறோம். நன்மைகளை செஞ்சுட்டு மன்னிப்பை கொடுத்துட்டு இரக்கத்தை கொடுத்துட்டு எல்லாம் நன்மை செய்துட்டு நம்ம அமைதியாக நிற்கிறோம். ஆண்டவர் அவருடைய நேரம் வருகிற பொழுது உங்களுக்குரிய அந்த மாட்சியை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. பாருங்க, அடுத்ததாக இந்த முதல் வாசகத்தில் வரக்கூடிய அந்த அடையாளத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, முதல் வாசகம் அவர் எப்படி எழுந்தருளி போனார்? அவர்கள் கண்கள் முன்பாக அவர் மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டார், மேகம் ஒன்று அவரை எடுத்து சென்று அவர்கள் பார்வையிலிருந்து மறைத்து விட்டது அப்படின்னு எழுதியிருக்குது. இந்த மேகத்தோடைய அடையாளம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நம்ம தொடக்க நூலில் 9:13 சொல்லுது, என் வில்லை மேகத்தின் மேல் வைக்கிறேன். ஆண்டவர் சொல்றார், எதுக்கு? உடன்படிக்கையின் அடையாளமாக இது இருக்கட்டும். உடன்படிக்கையின் அடையாளம் எது? வானவில். அதை எங்கே வைக்கிறாரு? மேகத்தின் மேல் வைக்கிறேன். அப்போ மேகம் என்பது கடவுளுடைய பிரசன்னம் நிலவுகிற ஒரு அடையாளம். அடுத்தது நம்ம பார்க்குறோம் விடுதலை பயணம் 13:21 ஆண்டவர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகத்தூணிலும் இரவில் ஒளிகாட்ட நெருப்பு தூணிலும் இருந்தார். அந்த மேக ஸ்தம்பமாக இருந்தார்னு சொல்கிறோமே, அந்த மேகத்தினுடைய அடையாளம் என்ன அப்படின்னா, அதில் தான் தெய்வத்தினுடைய பிரசன்னம் உணரப்பட்டது. தெய்வத்தினுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துகிற ஒரு அடையாளம் மேகம். விடுதலை பயணம் 33:9 சொல்லுகிறது, மோசே கூடாரத்தில் நுழைந்ததும் மேகத்தூண் இறங்கி வந்து கூடார நுழைவாயிலில் நின்று கொள்ளும். அப்போது கடவுள் மோசையிடம் பேசுவார். அப்போ மேகத்தூணாக, மேகத்தின் அடையாளமாக நமக்கு குறிப்பிடப்படுவது எது அப்படின்னா ஆண்டவருடைய பிரசன்னம். நான் கேட்டேன் இல்லைங்களா, ஆண்டவர் அப்படியே நேராக இப்படியே ஏறி போயிடுவாரா? ஏறி போனதை பார்த்தாங்களான்னா இல்லை, மேகம் வந்து அவரை மறைச்சிருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் தெய்வ நிலையிலே இணைந்து விட்டார். அவர் தெய்வத்தினுடைய அந்த அடையாளத்திற்குள்ளே அவர் ஒருவராக மாறிவிட்டார். அவருடைய அந்த அடையாளம் என்பது நம்ம கண்ணில் பார்க்கறது போல் அப்படி நேராக போய் அங்கே சேரில் உட்காந்துருப்பார் இல்லை, வலப்புறம் அமர்ந்திருப்பார் அப்படின்னோனையும் நீங்கள் நினச்சிக்கிட்டே போகக்கூடாது. நான் போய் அவர் வலப்புறத்தில் எந்த சேரில் உட்காந்துருக்கிறாருன்னு பார்க்கணும், எப்படி உட்கார்ந்துருக்கிறார் பார்க்கணும். இல்லை, இதெல்லாம் மனிதன் உணர்ந்து கொள்வதற்கான அடையாளங்கள். இந்த மேகம் என்கிற வார்த்தை நமக்கு காட்டுகிற அடையாளம் என்னன்னா, கடவுளுடைய பிரசன்னத்தில் மகனாகிய மனிதனாயிருந்த இயேசு இணைந்தார் என்கிற அடையாளத்தை அது உறுதி செய்கிறது. அதில் வரக்கூடிய ஒரு வார்த்தை பாருங்க, உங்கள் வாழ்வு அவரோடு இணைந்து கடவுளிடம் மறைந்து இருக்கின்றது. இந்த வார்த்தைகளை நம்ம வாசகத்தில் நம்ம பார்க்குறோம். கடவுளோடு அது என்ன செய்திருக்கிறது? இணைந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது நம்ம அதுக்கு முன்னாடி இந்த இரண்டாவது வாசகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஏறி சென்றார் என்பதனால் அதன் முன்பு மண்ணுலகின் கீழான பகுதிகளுக்கு அவர் இறங்கினார் என்று விளங்குகிறது அல்லவா? இன்னைக்கு குடும்பத்தை பற்றி நம்ம பேசுகிற பொழுது நாமும் விண்ணகத்திற்கு ஏறுவதற்கு ஒரு வழிவகை உண்டு. விண்ணகத்தில் நீங்கள் ஏறணும்னா அதுக்கு முன்னாடி நீ இறங்கணும் கீழே. குடும்பம் என்கிற அமைப்பு அந்த இடத்துல உங்களுக்கு அதுக்கான தளங்களை அமைத்து கொடுக்கிறது. நமக்கு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சில அடையாளங்கள், கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் தாழ்ந்து போவது, இறங்கி நிற்பது, மாமியார் பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி இறங்கி நிற்பது, அவர்கள் சொல்வது தவறாக இருந்தாலும் சரின்னு ஏற்றுக்கொள்வது, பலியை விட கீழ்ப்படுதலையே விரும்புகிறேன். நம்ம அந்த இடத்துல வார்த்தையை வச்சு ஜெயிக்கிறது இல்லை. பாருங்க, இயேசு சாமி ஏறி சென்றார் என்பதனால் அதன் முன்பு மண்ணுலகின் கீழான பகுதிகளுக்கு அவர் இறங்கினார் என்பது, பாதாளங்களுக்குள்ளே இறங்கினார். அது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம். நரகத்துக்குள்ளே இறங்குறது, சாவு தான் அவரை இறக்கும். அதனால தான் இயேசு இறந்தார். இறந்து அவர் பாதாளங்களுக்குள்ளே போனார் அப்படின்னா அவர் தன்னை எவ்வளவு தூரம் தாழ்த்தி தந்தையினுடைய மாட்சிக்காக செயலாற்றி இருக்கிறார். இப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கணவனுக்காக மனைவிக்காக தாழ்ந்து போகிறதுல என்ன ஒரு கஷ்டம் இருக்க முடியும்? ஆண்டவர் இயேசு தாழ்ந்து போயிருக்கிறாரே.
அப்போ ஆண்டவருடைய தாழ்ச்சி, ஆண்டவர் இறங்கி சென்ற அந்த நிலை தான் அவரை உயர்த்தி இருக்கிறது. இப்போ குடும்பத்தில் நம்ம செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் பாருங்களேன், நம்மை இந்த மேகத்தில் இணைக்கக்கூடிய ஒரு சாட்சியங்கள் இதெல்லாம். உங்கள் வாழ்வு அவரோடு இணைந்து கடவுளிடம் மறைந்து இருக்கிறது அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள், அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். கொலோசியர் 3 வாசிக்கிறேன். இவ்வுலகு சார்ந்தவை பற்றி அல்ல, மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். அப்போ உங்கள் வாழ்வு அவரோடு இணைந்து இருக்கிறது அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்? இயேசுவோடு இணைந்ததாக இருக்கணும். இயேசுவினுடைய எண்ணங்கள் உங்களுடைய எண்ணங்களாக இருக்கணும். கிறிஸ்துவ விழுமியத்தினுடைய எண்ணங்கள் உங்களுடைய எண்ணங்களாக இருக்கணும். இயேசு சொன்னார், இயேசு சொன்னார்னு சொல்கிறத உறுதி செய்வது எங்கன்னா திருச்சபை. அதுக்கு தான் இன்றைக்கி கத்தோலிக்க மறைக்கல்வி நூலிலேருந்து நான் எடுத்து எடுத்து வாசி காட்டுறேன். அப்போ இந்த கத்தோலிக்க திருச்சபை உங்களை எப்படி வழி நடத்துது? இயேசுவினுடைய மறையுடலாகி இந்த திருச்சபை நீங்கள் இப்படி இருந்தால் தந்தைக்கு மாட்சி அளிக்கக்கூடிய அடையாளமாக இருப்பீங்கன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. ஒவ்வொரு வரியாக சொல்லிக் கொடுக்குது. அதனால தான் ஒவ்வொன்றையும் வாசித்து விளக்கி சொல்கிறோம். அப்போ இவைகளை நீங்கள் பார்க்குற போது நாம் கடவுளோடு இணைந்திருந்தால் தான் செயல்பட முடியும். இணைந்திருந்தாலன்றி நீங்கள் கனிதர முடியாது. யோவான் நற்செய்தி 15 மிக அழகாக அந்த வார்த்தை வந்துட்டே இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த கொலோசியர் 3 சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, நீங்கள் கிறிஸ்துவோடு இறந்து விட்டீர்கள், உங்கள் வாழ்வு அவரோடு இணைந்து. பார்த்தீங்களா? உங்கள் வாழ்வு அவரோடு இணைந்து கடவுளிடம் மறைந்து இருக்கிறது. அதனால தான் நீங்கள் எந்த செயல் செய்தாலும் உங்கள் பெருமைக்கு செஞ்சீங்கன்னா அது மறைந்திருக்கிற நிலை இல்லை. இப்போ நம்ம சாப்பிட்றோம், இந்த சாப்பாடு உடம்புக்குள்ளே போய் மறைஞ்சிடுது, அதை நீங்கள் எடுக்க முடியாது வெளியில். இட்லியை இட்லியா, சப்பாத்தியை சப்பாத்தியா எடுக்க முடியாது, அது உடலோட போய் மறைந்துடுது. அதனால தான் உடம்பு நல்லா பலனாக இருக்குது. அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய செயலும் கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக, உறவுகளுக்காக அது தெய்வத்தோடு மறைந்திருக்கணும். நீங்கள் தனிப்பட்ட விதமாக இதை செய்துட்டு நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்னு நீங்கள் தனியாக நின்னீங்கனாக்க அது உங்களுக்கு பலன் கொடுக்க முடியாது. இயேசு செய்த எல்லாத்தையும் தன் பெருமைக்காக அவர் செய்யலை, தந்தையினுடைய மாட்சிக்காக செய்தார். அப்போ நீங்களும் செயல்பட வேண்டிய விதம், நான் எதை செய்தாலும் தந்தையின் மாட்சிக்காக செய்கிறேன், என் இயேசு ஆண்டவருக்காக நான் செய்கிறேன். இந்த மனநிலையோடு நீங்கள் பயணித்தால் மட்டும்தான் நீங்கள் வெற்றியடைய முடியும், விண்ணேற்றம் அடைய முடியும். ஆண்டவர் அந்த பாக்கியத்தை உங்களுக்கு கொடுப்பார். அன்னை மரியாள் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாங்கன்னு சொல்கிறோம். தந்தை அந்த பாக்கியத்தை இந்த மகளுக்கு கொடுத்தாங்கன்னாக்க இந்த தாய் எல்லாவற்றையும் தந்தையின் மாட்சிக்காக செய்ததுனால இயேசுவுக்கு கிடைத்த அதே பாக்கியம், தந்தை விண்ணகத்திற்கு உடலோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்கிற அடையாளத்தை திருச்சபை அன்னை மரியாளை கொடுத்து நமக்கு உறுதி செய்கிறது. Praise the Lord. Hallelujah.
கிறிஸ்துவே உங்களுக்கு வாழ்வளிப்பவர். அவர் தோன்றும் பொழுது நீங்களும் அவரோடு மாட்சி பொருந்தியவர்களாய் தோன்றுவீர்கள். என் தேவ பிள்ளைகளே, நாம் இருந்தாலும் இறந்தாலும் ஆண்டவருக்காகவே இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த அருமையான நேரத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இந்த விண்ணேற்ற பெருவிழாவினுடைய மாட்சியில் மகிமையில் நமக்கும் பங்கு உண்டு என்பதை உறுதி செய்வதுதான் இந்த விழாவின் நோக்கம். கடவுள் தன் பெருமை விளங்குவதற்காக வழிபாட்டில் என்னை சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போகல. இயேசுவை பெருமைப்படுத்துறதுக்காக மட்டும் இந்த விழா வைக்கப்படலை. இந்த விழாவில் வாசிக்கப்படுகிற இந்த ஜெபங்கள் நமக்கும் அதில் பங்கு உண்டு. இயேசுவை போல நீங்கள் மாறினா, இயேசுவை போல நீங்கள் செயல்பட்டீங்கன்னா, இயேசுவை போல நீங்கள் ஒளியின் பிள்ளையாக இருந்தீங்கன்னா விண்ணேற்றத்தில் உனக்கு பங்கு உண்டு என்பதை உறுதி செய்கிற விழாவைத்தான் இப்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக பயணிப்போம். குடும்பம் என்கிற அமைப்பை கொண்டாடுவோம். குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் தாங்கி வாழ்வோம். குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நம்ம என்ன செய்வோம்? புகழ்ந்து போற்றுவோம், அப்ரிஷியேட் பண்ணணும். ஒருவரை ஒருவர் நம்ம உயர்த்தி பிடிக்கணும். எப்போ பார்த்தாலும் காயப்படுத்துவதை விட்டுட்டு, அவர்களுடைய கஷ்டத்தை மட்டுமே சொல்வதை விட்டுட்டு, வீட்டில் ஆசீர்வாதத்தினுடைய நிலை ஆழப்படுத்தப்பட நீங்கள் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக இறைவன் உங்களை நிறைவை நோக்கி வழி நடத்துவார். ஆமென்.